பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான இனிய 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புத்தாண்டு பலன்கள் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல தான் தனித்தனி வீடியோ வரும். அதில் நம்ம இந்த கிரகங்கள் மாற்றங்கள் நிறைய இருக்குது. பொதுவாக சனி பெயர்ச்சி, சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன வீட்டுக்கு போவார். குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு மே மாதம் 14ஆம் தேதி போவார். ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வருவார் மே மாதம் 18ஆம் தேதி. கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போவார் மே மாதம் 18ஆம் தேதி. அப்போ ஒரு 4 கிரக பயிற்சி மாற்றங்கள் இருக்குது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி மாற்றமும் இருக்குது. ஒரு சில கிரகங்கள் வக்ரமாகும், அப்புறம் நிவர்த்தி ஆகும். குரு கூட இந்த ஆண்டு இறுதியில் அதிசாரமாக போவார். அதெல்லாம் நான் சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு குழப்பங்கள் நிறையா வரும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தெளிவான பலன் உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீடியோ. அதில் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எப்படி இருக்கும், ஏப்ரலுக்கு பிறகு இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத விரிவாக சொல்ல போகிறோம். நீங்கள் பார்த்து பயன்படுங்க. மாத கிரகங்கள் இதில் போடலை. சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் நம்ம போடலை. ஏன்னா நம்மளுடைய மாதா மாத வீடியோ வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாகுது, ஆதரவாக இருக்குன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கடந்த காலங்களில் நிறைய கசப்பான அனுபவங்கள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு இப்போ சென்ற ஆண்டு நிறைய நல்ல பலன்கள் நடந்திருக்கும். ஆனால் யாருக்கு எது எப்படி இருந்தாலும் பழைய விஷயங்களை மறந்து பிறக்கக்கூடிய புத்தாண்டு இனிய புத்தாண்டா அனைத்து தரப்பு மக்களுக்கும் இருக்க வேண்டும்னு நான் நித்தம் வணங்கும் அந்த குமாரமலையான், என் தாய் தந்தையார், என் குலதெய்வம் அனைவரையும் வணங்கி இந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வகையிலும் சிறப்பாக வாழணும்னு இறைவனை கேட்டுக்கிறேன். புத்தாண்டுல பொதுவாக எல்லா தரப்பு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு 2-3 பாயிண்ட் இருக்குது, அதை கேட்டுக்குங்க. பொதுவாக சனி பகவான் கும்ப வீட்டில் இதுவெல்லாம் ஆட்சியாக இருந்தார். அப்போ தொழில்துறை நல்லா இருந்தது. ஆனால் அந்த சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன வீட்டுக்கு போவார். அங்கே மீனத்தில் இருக்கிற ராகுவும் சனியும் ஒன்று சேர்றாங்க. எப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாத காலம் சனி பகவான் ராகு மீன வீட்டில் ஒன்று சேரும்போது இயற்கை சீற்றங்கள் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன செய்யும் அப்படின்னா, இது காற்று ராசி, இது நீர் ராசி. அப்போ சனி பகவானும் ராகுவும் ஒன்று, இது வாயு கிரகம். அப்போ நீர் வீட்டில் ஒன்று சேரும்போது நீர்னால அல்லது காற்றுனால ஒரு சில பாதிப்புகள், கடல் கொந்தளிப்பு அல்லது காற்றால் ஏற்படக்கூடிய நோய்கள், இதனால நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். எல்லாருக்கும் இல்லை, உங்க ஜாதகத்துல நல்ல தசைபுத்தி நடந்தா பெரிய பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள், மூத்த தலைவர்கள், வயதானவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது குருவோட வீடு, சனி பகவான் ஆயுள்காரன் சொல்றது, ராகு அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மாவை தீர்மானிக்கிறதுக்கு உதவியா இருக்கிறது. ஆக இது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். 12ஆம் இடம்ங்கிறது நம்முடைய இறுதி வாழ்க்கையை சொல்றது, அல்லது நம்ம இரவு தூங்க போற இடத்த சொல்றது. அப்ப அனைத்து தரப்பு மக்களுமே மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாத காலம் தங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கங்களில் ஆரோக்கியம், தீய பழக்கத்திலிருந்து வெளியே வருவது நல்லது. அடுத்து குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு போறார். குருன்னா யாரு? ஆசிரியர். புதன்னா யாரு? மாணவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருனா தனம், பொருளாதாரத்துக்கு பல கோடிகளுக்கு அதிபதி. புதன்னா கணக்கன்னு சொல்றது. அப்ப அளவுக்கு அதிகமாக பணம் வச்சிருக்கவங்க தங்களுடைய கணக்கு வழக்குகளை முறையா வச்சுக்கணும். அதே மாதிரி குரு அப்படின்னா பொருளாதார கிரகம். கணக்கன் வீட்டுக்கு போகும்போது, புதன் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் நகை, பணம் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் படிப்பு நல்லா இருக்கும். கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போகும்போது இது காலபுருஷனுக்கு 5ஆம் இடம்னு சொல்றது. 5ங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்றது, 5ஆம் இடங்கிறது ஜோதிடத்தை சொல்றது, 5ஆம் இடங்கிறது பதவி உயர்வை சொல்றது, 5ஆம் இடம் என்பது குழந்தைய சொல்றது. அந்த இடத்துக்கு கேது போகும்போது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல ஒரு சிறு சிறு தடைகள் இருக்கும். அல்லது கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் கேது சிம்ம வீட்டுக்கு வரும்போது தங்களுடைய அடி வயிறு, வயிற்று பகுதியை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கேதுன்னா தடை கிரகம், கேதுன்னா ஆன்மீக கிரகம், கேதுன்னா வழக்குன்னு சொல்றது. அப்ப அது சூரியன் வீட்டுக்கு போகும்போது இந்த பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட குழந்தை பாக்கியமும் பூர்வ புண்ணியம், சட்டம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருப்பது நல்லது. இது எல்லாமே பொது பலன் தான். இது வந்து ஒரு 20லேருந்து 25% தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நல்ல தசைபுத்தி நடந்தால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. இது நல்லா இருக்கு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசைபுத்தி நடந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வும் இருக்கு. ஆனால் யாராருக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த விரிவான வீடியோக்குள்ளே போகும்போது பார்ப்போம். ஓம் நமச்சிவாயா. நாம் இப்போ மேச ராசிக்கு இந்த 2025 புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சரி, மேச ராசி அப்படின்னாலே ஆக்டிவாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க.
ஒரு அடையாளம் என்னன்னா, இவங்களுக்கு தலையில் ஒரு வெட்டுக்காயம் இருக்கும், இல்லைன்னா மச்சம் இருக்கும், இல்லைன்னா ஒரு தழும்பு இருக்கும். சரி, நிறைய பேர் அரசியலில் ஆன்மீகத்தில் மருத்துவராக இருப்பாங்க. பொதுவாக இந்த மேச ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்னா, ஆல்ரெடி சனி பகவான் 11ஆம் இடத்துலேருந்து கிட்டத்தட்ட 2-2.5 வருஷமாக நிறைய லாபங்களை தொழிலில் கொடுத்தாருன்னா கொடுத்தார், இன்னும் கொடுப்பார் மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா 11ஆம் இடம் என்பது சனிக்கு ஏற்ற இடம், லாபஸ்தானம். அதனால நீங்கள் போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வேலை வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி லாபம் வந்துச்சுன்னா வந்துச்சு. ஆனால் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் இங்கே போயிடுவார். இங்கே போயிட்டாருன்னா 12ஆம் இடத்துக்கு போயிடுவார். இது 11, இது 12. அப்போ 12ஆம் இடத்துக்கு போனால் அதுக்கு பேர் என்ன? விரயசனின்னு சொல்கிறது. விரயசனி ஆரம்பம் அல்லது ஏழரை சனி ஆரம்பம்னு சொல்லலாம். அப்போ என்ன அர்த்தம்? 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு விரயசனி ஆரம்பம்னா படிக்கிற குழந்தைங்க, பள்ளியில் இப்போ ஸ்கூலில் படிக்கிறவங்க, கல்லூரியில் படிக்கிறவங்க, அல்லது அரசாங்க தேர்வுக்காக முயற்சி பண்ணுறவங்க, அல்லது ஏதாவது பயிற்சி எடுக்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கணும்? படிப்பில் கவனமாக இருக்கணும், அதிக கவனம் செலுத்தணும். ஏன்? சனின்னா மந்தன், 12ஆம் இடம்னா ஞாபக மறதியை கொடுத்துரும். அப்போது படிப்பில் இருக்கிறவங்க அளவுக்கு அதிகமாக கவனம் செலுத்தினா மதிப்பெண் குறையாது, இல்லைன்னா மதிப்பெண் குறைஞ்சிரும், பெர்சன்டேஜ் குறைஞ்சிரும். ரைட். ஆனால் சுப காரியங்கள் எது வேணாலும் பண்ணலாம். எப்போ 11ல் இருக்கும்போது பண்ணலாம், 12க்கு போனாலும் பண்ணலாம். கல்யாணம் பண்ணுறது, காது குத்து வைக்கிறது, இடம் வாங்குறது, விற்கிறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, எது வேணாலும் செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே மாதிரி ராகு பகவான் 11க்கு வந்துடுவார். இவர் உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் 12ஆம் இடத்துல இருப்பார். 11க்கு ராகு வருவது மிக மிக சிறப்பு. ஏற்கனவே சனி 11ல இருந்து என்னென்ன வகையில் உங்களுக்கு லாபத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி லாபத்தை இந்த ராகு பகவான் 11க்கு வந்து கொடுப்பார். தொழிலை விரிவுபடுத்துவார், உங்களுடைய லாபங்களை விரிவுபடுத்துவார், ஆசை அபிலாசைகளை விரிவுபடுத்துவார். எந்த மாற்று கருத்தும் கிடையாது, நல்லா இருக்கும். அடுத்து குரு 2ஆம் இடத்துல இருந்து இப்போ உங்களுக்கு தனத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. குரு பேச்சு ஆனதுலேருந்தே, குரு 2ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே புதிய வரவு உங்களுக்கு வந்தது. பணம் வந்துச்சு, சொத்து வந்துச்சு, வீடு கட்டினீங்க. புது வரவுனா கல்யாணம் ஆகாத பெண்ணா இருந்தா மாப்பிள்ளை வந்தா கணவன் வந்தா அது புது வரவு தான். பெண்ணா இருந்தா மாப்பிள்ளை வந்தா புது வரவு, மாப்பிள்ளையா இருந்தா பெண் வந்தா புது வரவு. சரி, திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு குழந்தை பிறந்தாலும் புது வரவு. ஆக அந்த குருநாள திருமணமாச்சு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிச்சு, சொத்து சேர்க்கை உண்டு. ஆனா இந்த குரு பகவான் ஏப்ரல் மாசம் இங்க போயிடுவார், 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். போகலாமா சார் அப்படின்னா பொதுவாக போகக்கூடாது. குரு ஒரு சுபகிரகம், மறைவு ஸ்தானத்துக்கு போகக்கூடாது. ஆனா இந்த குரு எங்க பார்ப்பாரு? டைரக்டா உங்களுக்கு 7ஆம் இடத்தை குரு பார்ப்பாரு, உங்களுக்கு 9ஆம் இடத்தை அவர் வீட்டு அவரே பார்ப்பாரு, உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை அவரே பார்ப்பார்.
குரு மே மாதத்துக்கு மேலே 3ஆம் இடத்துக்கு மறைஞ்சாலும் அவருடைய பார்வை என்பது உங்கள் ராசிக்கு 7, 1 7 தொடர்பு, 1 9 தொடர்பு, 1 11 தொடர்பு. இதோட வேற என்ன வேணும்? ஏழரை சனிங்கிறத மறந்துடலாம். ஆனால் படிப்பில் கவனமாக இருக்கணும். டூ வீலர் காரில் போகும்போது கவனமாக இருக்கணும். சுப காரியங்கள் எது வேணாலும் பண்ணலாம். அப்போ இந்த குரு இங்கே 7ஆம் இடத்தை பார்க்கும்போது திருமணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். போன வருஷம் நிறைய பேர் கல்யாணம் ஆச்சு. குரு 2க்கு வந்து நானே நிறைய பேருக்கு பொருத்தம் பார்த்து கொடுத்தேன். இப்போ 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ரெண்டாவது 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. 11ஆம் இடம் ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. 7ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது திருமணம் கண்டிப்பாக நடக்கும். நடக்கலைங்கிற பேச்சுக்கு வேலை இல்லை. இல்லை சார் ஒரு மன வருத்தம் ஆகிப்போச்சு அப்படின்னா இரண்டாவது திருமணம் 9ஆம் இடம், அந்த இடத்த அந்த வீட்டு அதிபதியே குரு பார்க்குறாரு. அப்போ ரெண்டாவது திருமணத்துக்கு யாராவது முயற்சி பண்ணணும், ஒரு விபத்தாயிடுச்சு, ஒரு மரணம் ஆயிடுச்சுன்னா முயற்சி பண்ணலாம். 11ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன ஆசை அபிலாசைகள் இருக்கோ அத்தனையும் நிறைவேற்றி கொள்ளலாம். 11ஆம் இடங்கிறது சித்தப்பாவை சொல்றது, உங்களுடைய மருமகன் மருமகளை சொல்றது. அப்ப அந்த இடத்த குரு பார்க்கும்போது உங்களால இல்லை அவங்கனால குடும்ப உறவு பலமா இருக்கும். சுப காரியங்கள் எதுவும் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி வீடு கட்டுறது, வீடு மாற்றி வாங்கிக்கிறது, ஒத்திக்கு போறது, புது சொத்து வாங்குறது, இடத்த மாற்றி தொழில் பண்றது, என்ன வேணாலும் செய்யலாம். ஏழரை சனி என்பது மேசராசியில் இருக்கிற 30 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் உண்மையிலேயே இந்த புத்தாண்டு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி நல்லா தான் இருக்குது. தேவையில்லாமல் போட்டு மனதை குழப்பிக்க வேணாம். உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் நல்ல தசை புத்தி நடந்தால் நான் சொன்ன பலன்கள் அத்தனையும் அதிகமாகும். 3ல குரு இருக்கும்போது பாக்கியாதிபதி 3ல இருந்து திரும்ப பார்க்கும்போது அப்பாவும் மகனும் ஒரு இடத்துல இருந்து தொழில் பண்ண முடியாது. வேலை வாய்ப்புக்காக அல்லது தொழிலுக்காக வேற இடத்துக்கு மாறலாம். 10ஆம் இடம் 12ல போய் மறையும் போது அப்பா தொழிலை செய்கிறவங்க கூடுதல் கவனம் எடுத்து செய்யணும். ஏன்னா 10ஆம் இடம்னா தொழில், 9ஆம் இடம்னா அப்பா, அதுக்கு ரெண்டாவது தொழில், ரெண்டாம் இடம் தொழில். அந்த தொழிலை யாராவது செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது திரும்ப அது போய் 3ஆம் இடத்துல பார்வையா 12ஆம் இடத்துல மறையும் போது அதுல ஒரு விரயம் இருக்கும். அதனால அப்பா தொழிலை செய்கிறவங்க அல்லது அப்பா சொத்தை மெயின்டைன் பண்றவங்க, அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை வாய்ப்புகளை கவனம், வேற ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. குரு 3ல மறையும் போது உடல் நிலையில் கவனம். ஏன்னா குரு தான் பணம், குரு தான் புத்திரன், குரு தான் சுப காரியங்களுக்கான கிரகம். ஆனால் பாகிஸ்தானத்தை பார்க்கறதுனால பயம் இல்லை. இந்த ஆண்டு அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் உண்டு, அரசு அதிகாரிகளுக்கு முன்னேற்றம் உண்டு. 5ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல குரு வர்றதுனால குறிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு சுப காரியம் இந்த ஆண்டு நடக்கும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுப காரியங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கு. 6ஆம் இடத்துல இருக்க கேது 5ஆம் இடம் வரும்போது உங்கள் பூர்வீகத்தில் குலதெய்வம் கோவில் வழிபாடு பண்ணுவீங்க, அல்லது குலதெய்வ கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது கேதுவாக இருக்கிறதுனால உங்கள் வீட்டு அருகே இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க, அல்லது விநாயகர் கோயிலை எடுத்து கட்டுவீங்க. 6ஆம் இடமும் 5ஆம் இடமும் அன்னதானத்தை சொல்லும். அந்த அன்னதானத்தில் நீங்கள் தலைமையேற்று நடத்துவீங்க. 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியத்தை சொல்றது. 7ஆம் இடம் கலத்தரம் என்பது ஓட்டு போடுற மக்கள், நீங்க சந்திக்க போற ஜனங்களை சொல்றது. அந்த இடத்த குரு பார்க்கறதுனால ஒரு சிறிய பொறுப்பு, கவுன்சிலர் அல்லது யூனியன்ல தலைவர் அல்லது கட்சியில பொறுப்பு உண்டு இந்த ஆண்டு. ஆக எல்லா வகையிலும் சிறப்பு தான். 30 வயசு கீழே இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடை பண்ணுங்க. போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் சிறப்பாக கொண்டாடுங்க. சிறப்பாக இருக்க என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய.